Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் நசரேயனாகிய இயேசு என்ற நாமத்தினாலும் முந்தி கட்டி செபிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளில் நம்மளுக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேல் பனிரெண்டாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்திலும் இருபத்தி நாலாம் வசனத்திலும் ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டு இடைப்படுகிறார். முதலாவதாக, இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள். ஆமென். நீங்கள் இப்படி கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆமென். கர்த்தர் இந்த காலை வேளையில நம்ம கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை, இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று சொல்கிறார். எதற்காக சொல்கிறார்? சாமுவேல் வந்து கீழ்ப்படிஞ்சா இந்த காரியம், கீழ்ப்படியலைன்னா இந்த காரியம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம கர்த்தர் சமூகத்துல இருந்து நம்ம செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஏசப்பா உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய போறாராம். அதை நீங்க நின்று பார்க்க போறீங்க. உங்களுக்கு விரோதமா செயல்படுகிற எல்லா காரியத்தையும் தெய்வம் நீக்கி போட்டு கர்த்தர் செய்யும் பெரிய காரியங்களை பாருங்க. ஏன்னா நீங்க அவரோட பல மணி நேரம் ஜெபத்துல இருக்கிறீங்க, பல மணி நேரம் அவரோட பேசிக்கொண்டு இருக்கிறீங்க. ஏசப்பா என்னோட கூட நீங்க பேசுங்கன்னு என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. வேதத்தை படிக்கிறீங்க, துதிக்கிறீங்க, அவளை அவரை போல நீங்க மாறணும்னு என்று கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கா. நம்ம இன்னைக்கு ஜெபிக்கல பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம். இல்லைங்க, அணு அனுதினம் அனுதினமும் நம்ம ஜெபத்துல இருந்து அவர் செய்கிற காரியத்தை நின்று பார்க்கணும்னா சும்மா இல்லைங்க. அதை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம நம்மளை தகுதிப்படுத்தியே ஆகணும். ஜெபத்துல இருக்கணுங்க, துதிக்கணுங்க, வேத வாசிக்கிறதுல இருக்கணுங்க, மற்றவருக்காக மன்றாடி ஜெபிக்கணுங்க. குடும்பம் இருக்கு, குடும்பத்தையும் முதலாவது குடும்பத்தையும் வீட்டையும் பார்க்கணும். அடுத்த காரியங்களை ஜெபத்துல இருக்கணும். ஆண்டவருக்கு முதல் ப்ரப்போர்ஷன். காலையில எழுந்தோடனே எந்த ஒரு சத்தமும் இருக்காதுங்க. அவர் சமூகத்துல உட்காந்து அவர் பாதத்துல உட்காந்து ஜெபிக்கணும். டயர்டா இருக்கும், உடம்பு வலிக்கும், ஆனா பலன் கொடுக்கறது அவர் அல்லவா. அவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஏசப்பா என்னை இந்த காலை வேளையில எழுப்புங்க என்று நீங்க சொல்லிட்டு படுக்கும்போது ஆவியானவர் உங்களை எழுப்பி ஜெபிக்க வைப்பாருங்க. நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு கர்த்தர் செய்ய போற பெரிய கர்த்தர் நீங்களே நின்று பார்க்க போறீங்க. இந்த காலைவேளை அதை தான் ஏசப்பா சொல்லிட்டு இருக்காரு. நீங்க நின்று பார்க்கக்கூடிய ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு அதிசயங்களை தேவன் செய்து கொடுப்பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத டோர்ஸ்களை திறந்து கொடுப்பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத கர்ப்பத்தின் கனியை உண்டாக்கி கொடுப்பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத கடனை அடைத்து தீர்வாருங்க. நீங்க எதிர்பார்க்காம உங்க பிள்ளைங்க நல்ல மார்க் எடுக்க கிருபை செய்வாங்க. நீங்க எதிர்பார்க்காம பிள்ளைகளை படிக்க வைக்க பண தேவை சந்திக்கணும்னு கேட்டுட்டு இருப்பீங்க. ஏசப்பா எதிர்பார்க்காம செய்து கொடுப்பாரு. இங்க உங்க எதிர்பார்க்காத உங்க பலவீனத்தை நீக்கி போடுவார். நீங்க எதிர்பார்க்காத உங்க வீடை கட்டி முடிக்க போறார். நீங்க எதிர்பார்க்காத கோர்ட்டு பிரச்சனைக்கு ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். நீங்க எதிர்பார்க்காத எல்லா நன்மைகளையும் தேவன் செய்து கொடுக்கும் போது இது எப்படி ஆயிற்று, என் கர்த்தரால் ஆயிற்று என்று உங்களை சாட்சியுள்ள ஒரு மகனாகவும் மகளாகவும் என் தேவன் நிறுத்த போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா.
அடுத்ததாக ஆவியானவர் சொல்றார், கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்க கடங்க. எப்படி சேவிக்கணுமா? நீங்க நின்று பார்க்கணும்னா நீங்க என்னென்ன செய்யணும் பாருங்க. கர்த்தர் சொல்லுகிறார் வேத வசனத்துல, அவருக்கு நீங்க பயப்படணும், மனிதனுக்கு பயப்பட சொல்ல, கர்த்தருக்கு பயப்படுங்க. அடுத்தது முழு இருதயத்தோட உண்மையா அவரை தேடணுங்க. உண்மையா தேடணும். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படி இருக்கக்கூடாதுங்க. கர்த்தர் குளிரும் மணலும் இல்லைன்னா வாந்தி பண்ணி போடுவேன் என்று வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்லியிருக்கார். நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கர்த்தரை தேடணும். கர்த்தர் எனக்கு கண்டிப்பா யாவையும் செய்து கொடுப்பார் என்று முழு விசுவாசத்தோட எதை நீ பெற்றுக்கொள்கிறாயோ அது விசுவாசத்தோட கேட்டா கண்டிப்பா தேவன் செய்வார் என்று சொல்லியிருக்கார். அப்ப நீங்க முழு இருதயத்தோட சேவிக்கணும்னு என்று சொல்லியிருக்கார். ரெண்டாவது, நீங்க உங்களிடத்துல எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். இது நாள் வரைக்கும் நீங்க எதுவுமே செய்யலைங்க. நீங்க கர்த்தருக்காக கொஞ்சம் காரியம் செய்திருந்தாலும் கர்த்தர் உங்களை எவ்வளவு ஒரு மகிமையா நடத்தியிருப்பாரு, எவ்வளவு ஒரு மகிமையான காரியத்தை செய்திருக்கிறார். நீங்க சிந்திச்சு பாருங்களேன். இந்த காலை வேளையில சிந்திச்சு பாருங்க. இது நாள் வரைக்கும் நம்ம நடத்தினதுக்கு நம்ம வந்து அவருக்கு எந்த ஒரு இதுக்குமே தகுதி இல்லாத எம்மாத்திரம்னு வார்த்தையில சொல்லியிருக்காரு. அது மாதிரிதாங்க இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு நம்ம எம்மாத்திரங்க. அவரை நின்னு நினைச்சு சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு அவர் செய்த பெரிய காரியங்களை நின்று பாருங்க. நீங்க அவருக்கு செஞ்ச, அவருக்கு நம்ம செஞ்சிருக்கிறோம், அவர் நம்மளுக்கு செஞ்சிருக்காரு, நம்ம அவருக்கு என்ன செஞ்சிட்டோன்றதை சிந்திச்சு பாருங்களேன். கர்த்தருக்காக நீ என்ன செய்திருக்கிறாய் என்று நினைத்து பாரு மகனே மகளே. கர்த்தர் உங்களோட தான் இடைப்பட்டுக்கிறார். நீங்க நினைக்கலாம் என்னையவா, உங்களை தான் பேசுறார், உங்க கூட தான் பேசிட்டு இருக்காருங்க. எசப்பா, இந்த காலை வேளையில அடியாளோடு நீங்க பேசின கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. கர்த்தர் நீங்கள் செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் தகப்பனே ராஜா எசப்பா நாங்கள் நின்று பார்க்கணும் என்று சொன்னால் தகப்பனே எங்களோட இருதயத்துல தகப்பனே ராஜா உமக்கு பயந்து தகப்பனே முழு இருதயத்தோட உண்மையாய் உங்களை தேடக்கூடிய அந்த அனுபவத்தை நீங்க உண்டாக்கி கொடுங்க தகப்பனே ராஜா. நீங்க எது நாள் வரைக்கும் எங்களுக்கு எத்தனையோ காரியங்கள் நன்மைகளை செய்திருக்கீங்க டாடி. அப்பா புழுதியிலிருந்து எங்களை உயர்த்தி தூக்குறீங்க டாடி. அப்பா எத்தனையோ காரியங்கள் லாக்டவுன் எல்லா நேரத்துல எங்களுக்கு உதவி செஞ்சீங்க. அதை நாங்கள் நினைச்சு சிந்திச்சு பார்க்க எங்களுக்கு ஒரு கிருபை உண்டாக்கி கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் டாடி. இந்த வார்த்தையில இருக்கிற வல்லமைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்காக துதி கன மகிமை எல்லாம் உங்கள் ஒருவருக்கே செலுத்துறோம். நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.